எம்பெருமாள் கோபாலன் கண்ணபுரவராரே காளியரகாலைத்து நாகலோக தன்னை விட்டு நாராயண வாராரே. கைலாச மலை கடந்தார்.
மலை கடந்தா
கருணச்சங்கை மலையை விட்டு
மலையும் விட்டு
வனமான வனம் கடந்தார்.
கடந்தா நாராயணன்
எம்பெருமாள் நாராயணன் அடடே சிங்கமத உறங்குவாரா,
உறங்குவானா
சிறுபொறிகள் தூங்குவாரா,
தூங்குவானா
காட்டார கரடி புலி
கரடி போலி
கட்டுக்கட்டை வாழுவாரா,
வாழுவானா வருவானா
நான்கு கொங்கு பெருத்தவரா, நான்கு கொங்கு பெருத்தவரா, நல்ல முகில் அடர்ந்தவரா,
அடர்ந்தவனா
அடடே நல்ல முகில்
அடர்ந்தவனா.
ஆமா ஆமா நல்ல முகில் அடர்ந்தவரா, ஐயா வனமான வனங்கடந்தோ வாராரே என்பெருமாள். குழந்தைகளை பறக்கு தட்டு வடகிலே இருந்து வைத்துக் கொண்டு பரவான வனம் தாண்டினார் பெருமாள் நாராயணன்.
சரி. ஆமா.
கிருஷ்ண பரமாத்மா வருகின்ற வேளையிலே சமுத்திரத்துக்குள்ளே வருகிறார் அல்லவா?
என்னம்மா? ஆமா.
அப்ப வருகிற பொழுது ஆண்டவனாகிய கடவுள் பெருமான் பார்த்தார்.
என்ன என்ன என்னய்யா?
தன்னிடத்திலே இருக்க வரத்தை சொல்லது கண்ணன் அல்லவா?
கண்ணன் தானே, கண்ணன் தானே.
கடவுள் அன்றைக்கு வரவழைக்கின்ற வேளையிலே தம்பி பார்வதி, நான் கொடுக்கும் இந்த இரண்டு வரங்களினாலே கண்ணனாகிய கோபால கிருஷ்ண பரமாத்மா மூணே முக்கால் நாளிகளாக திக்கு திசை தெரியாமல் போவார் என்று சாபம் கொடுத்தார் அல்லவா?
வேலையில என்ன என்னம்மா? வரங்களினால. சரி. ஆமா ஆமா ஆமையோ.
அப்ப பெருமாள் கண்ணனுடைய முன்னாலே
ஆமா.
கண்ணனுடைய முன்னாலே நாராயண கிருஷ்ண பரமாத்மா
முன்னால முன்னால என்ன என்னன்னா?
அவரை திசை தெரியாமல் வைப்பதற்காக
ஆமோ.
நாராயணன் கண்ணன் வருகிற பொழுது ஐயா அரவமான பாம்பு ரெண்டும் நாகமுடி ராஜாவோ நாகராணி பெண்ணவளா நாகலோக
என்ன என்ன நடக்கு?
குழந்தைகளை பார்க்காள. குழந்தைகளை பார்க்கும் போது பிள்ளைகளை காணாமல் பிள்ளைகளை காணா ஏது செய்த நாகக்கண்ணே ஐயா கோபம் கொண்ட நாகோரண்டோ குழந்தைகளை காணாம சீரிப்படம் எடுக்காள. சீரிப்பட நாகராஜா எடுத்த போது
போது
ஏழேழு உலகமல்ல ஏழேழு உலகமல்ல அங்கே இருளாக
உலகமெல்லாம்
அப்படி இருளாக இருக்கும் போது
இருக்கும் போது என்ன?
கண்ணன் பார்க்காரு, இப்படி உலகமெல்லாம் இருளாக இருந்ததே, ஆனா இந்த பிள்ளைகளை எடுத்துக்கொண்டு எப்படி நாம கைலாசபதிக்கு செல்வது?
ஆமோ, அதானே அதானே
இது யாருடைய சூழ்ச்சியாக இருக்கலாம்?
அதானே தெரியலையே.
நாகராஜன் சூழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணி பகவானத்திலே வாங்கி கொண்டு வந்தார் அல்லவா?
என் நீ ஆமா
நாகதாளி புறப்படுத்தார் நாராயணனாகிய கண்ணன்.
ஆமா. சரி,
நாகதாளி புறப்படுத்த நாகராஜன் முன்பாகவே காட்ட நாகதாளி பிரம்பனுடைய மகிமையினால கோபம் கொண்ட நாகரண்டும் படத்தை சுருக்கி வித்துக்குள்ளே சென்றார்கள்.
ஆமையா, சரி,
அப்படி
அன்றைக்கு வந்து சிவபெருமான் கைலைங்கிரி மலையிலே நாகதாளி வேறாதான் கொடுத்தாராம்.
ஆமா. சரி.
அவன் நாகதாளி பரம்பா கொடுத்தாலும் இப்ப இந்த பூலோகத்துல நாகதாளி வேறா வந்து முளைச்சிருக்கு.
ஆ ஆமா.
அந்த நாகதாளி வேற வச்சுக்கிட்டு தான் பாம்பாட்டி சித்தர்கள் அத்துணை பேர்களும் பாம்பு பிடிச்சி வியாபாரம் பண்றாங்க.
என்ன? ஆமா. ஆடி.
அது மட்டுமல்ல, அப்ப வந்து ஒரு பாம்பு பிடிக்கிறது ரேட்டு வேற.
ஆ ஆமா.
இப்ப பாம்பு பிடிச்சாங்கன்னா உள்ள போவாங்க.
ஆமா.
ஆமா,
வாரசு உள்ள பிடிச்சு போட்டுருவாங்க.
ஆமா ஏமுனா அதுக்குதான் இப்ப ஆபீசர் இருக்காங்க.
ஆ என்ன ஆபீசரு?
ஃபாரஸ்ட் ஆபீசர்.
எந்த ஒரு விலங்கினத்தையுமே தொடையே முடியாது.
அதானே கேட்டேன்.
ஆமா,
அப்படியாகவே இருக்கிற வேளையில் இது சீரும் சிறப்பான நேரத்தில் அத்தாளநல்லூர் அன்னை அபிராமி அம்மனுடைய திருவாலயத்திலே பாடும் நாமளுக்கு அன்பு பாராட்டி பரிசளித்த வளம் கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று ஆதரித்த அன்பு உள்ளங்கள் அன்னாரவர்கள் யார் என்று கேட்டால் அன்பிற்கும் அன்பிற்கும் ஆசா வாசித்திருக்குரியவர்கள் ஆயகலை அறுபத்தி நான்கில் சமையல் கலை வல்லுநராகவே வடிவம் வரக்கூடியவர்கள் சமையல் மாஸ்டர், அதாவது சுமங்கலி என்ற விலாசத்திலே.
வேலையில இந்த நேரத்துல இந்த திருவாலயத்துல ஆமம்மா வேணுமென்று யாரோ யார் யார் அம்மா ஊரியவர்கள் ஆ நான்கில் ஆமம்மா. சரி, பாத்தியலா பாத்தியலா சுமங்கலி பேர்னாலே அப்படி இருக்கணும்.
என்ன விலாசம்? அவ சுமங்கலியா இருக்கணும் ஐயா.
ஆமா, அதுதான் என்னைக்கும் நல்லா இருக்கும்.
அவ சுமங்கலி சமையல் மாஸ்டர் உரிமையாளர்.
உரிமையாளர்கள்.
ஆம், அதாவது திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு
சரி,
அண்ணாச்சி
சிறந்த முறையில் ஆளின் பெயரில் ஆமா நம்ம என்னாச்சு சுமங்கலி சமையல் மாஸ்டர்,
ஆமா ஆமா
அண்ணாச்சி சாயா பானமுல
ஆமா. சரி,
கரெக்டா
உடனே
சமையல் மாஸ்டர் உரிமையாளர் ஐ செல்வராஜ் பிள்ளை முக்கூடலை சேர்ந்தவர்கள்.
சரி, பாத்தீங்களா மூணு கடல் தான் ஊரா?
பாத்தீங்களா ஐயா பேர?
ஆமா.
மூணு கடலா?
ஆமா, முக்குடல் சுருக்கமா.
அப்ப மூணு கடலும் சேர்ந்தது முக்குடல்.
ஆமா,
ஆமா, சுமங்கலி சமையல் மாஸ்டர், சமையல் மாஸ்டர் உரிமையாளர் ஏன்னா செல்வராஜ் பிள்ளை அவர்கள்.
சரி, உரிமையாளர் அவர்கள்.
ஆமா, ஆயகலை அறுபத்தி நான்குல சமையல் கலை வல்லுநர்.
ஏ அப்பா போங்க வத்த கிளம்பு பச்சம் அண்ணாச்சி அத்தை கிளம்பு
புளியோதரை மதியம்
ஆமா, கேட்டரிங் சமையல் மாஸ்டர்.
அத்தை குழம்பா வத்த குழம்பா? அதான கேட்டேன்.
அதாவது எங்க பாருங்கய்யா, ஆத்துக்குள்ள இருந்தாலும் அரோகரா அரோகரா அரோகரான்னு பாடினாலும் சோத்துக்குள்ள இருக்கான் சொக்கநாதன் இருக்கான்.
என்ன ஆடினாலோ யாரு யாரு சொக்கலிங்கம்
சொக்கநாதனா சோறுங்க நாத உள்ள போனாங்க சத்தம் வெளியே வரும்.
அப்பதான் கிளம்புது.
இன்னைக்கு எத்தனையோ ஊருக்கு போய் சமையல் சாப்பாடு சாப்பிட்டுருக்கீங்க.
ஆ
அப்ப இன்னைக்கு முதல் முதல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு அறுசுவை உணவோடு.
சாப்பிட்றோம்ல.
பச்சடி
ஆமா, அதுல வச்சதுல ஒன்னே உனக்கு நான் அடிமை ஆயிட்டேன்.
என்னது என்னது
என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆ பச்சடி
அது ஒரு ஆஹா எனக்கு தெரியும்.
என்னது?
அந்த புளியோதரை பிரசாதம், பொங்கல், அப்போ
புளியோதரை கிடையாது. ஆஹா,
பாயசவியா
சட்னி.
யாரும் சட்னி கிடையாது, இட்லி கிடையாது.
பாயசவியா.
அவங்க வச்சாங்க பாருங்க ஒரு பாயாசம்.
ஆ ஆயாசமா வந்திருக்குமே.
அந்த பாயாசத்துல நல்ல முந்திரி பருப்பா எண்ணெயில போட்டு தயிர்க்கவும்.
நல்ல ருசி. ஏன் எண்ணெயில இல்லனே வெண்ணையா?
நெய் இல்லையா? ஆமா, நெய், வெள்ளை நெய்யில.
அட நெய் நெய் நெய்.
ஆமா, அந்த முந்திரி பருப்புக்கும் அந்த பாயாசத்துக்கும் எவ்வளவு டேஸ்டா இருந்தீங்க.
சரி சரி. ஏ அப்பா
நம்ம எத்தனை ஊருக்கு நீங்க பாயாசம் சாப்பிட்டுருக்கீங்க?
நான் எத்தனை பாயசம் சாப்பிட்டுருக்கேன் தெரியுமா?
ஆமா, சமையல் கலை வல்லுநர் செல்வராஜ் பிள்ளை அண்ணாருடைய அன்புத்துறை கலத்தினால நம்மளுக்கு ஐம்பத்தோரு லட்சம் அன்புகளை கொண்டு வந்து அன்பு பாராட்டி பணம் கொடுத்து பரிசளித்து ஆதரித்துள்ளார்கள்.
என்ன கரத்தினால கொண்டு வந்து ஆமையோ.
ஆமா, அத்தோடு இல்லாம உங்க அண்ணாச்சி முடியாம பிடிச்சுங்க பாருங்க கேன்ல டீ.
ஏ அப்பா அவரே தூக்கிட்டு வந்துட்டாரு.
ஆமா, நீங்க ஏன்னா நீங்க தான் குடிக்கணும்.
அவன் அப்படியே குடிச்சு முடிச்சிருக்க உங்களுக்கு தான்.
சரி, நம்மளுக்கு தான்
அவன் எல்லாருடைய விருக்கரத்தினாலே அன்பு பாராட்டி லட்சோது லட்சம் முன்பொருளை வாரி தந்து வளம் கொடுத்து ஆதரித்துள்ளார்கள் அல்லவா?
அன்பு பாராட்டி. ஆமா ஆமா
அன்பு பாராட்டி ஆதரித்த உள்ளமெல்லாம் என் தாய அன்னை அபிராமி அம்மாளுடைய அருளாலும் சுக்காம்பாரம் ஆயாண்டி சுடலை திருவருளாலும் முத்துமாரி முத்தாரம்மா அழகு முத்து மாலையம்மா
ஆமையோ. அருளாலோ திருவருளாலோ. ஆமா சாமி.
பேச்சி பிரம்மராட்சி திருவருளாலை
ஐயா கசத்திலேயே காத்துக்கிட்டு இருக்காரு கசமான சாமி அருளால
சுந்தர வரதராஜ பெருமாளுடைய திருவருளாலும் வாழே வேணும் சாமி, வளர வேண்டும்
திருவருளால வளர வேண்டும்
வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
வள சிவனாருட
அருளால
வாழ வேண்டும் வளர வேண்டும். அப்பனே ஒன்று பத்து நூறு கோடி உயர வேண்டும் ஆதி கையிலை போன்ற
ஒரு கோடி கையிலை போன்று
செய்யந்தொழிலெல்லாம் விருத்தியாகி இதழில் விருத்தியாகி
விருத்தியாகி விருத்தியாக
சிவ கையிலை போன்று
வாழ்க வாழ்க.
விருத்தியாகி நாமளுக்கு அன்பு பாராட்டி வருகெடுத்த சிவாதி சிவானுடைய விடுங்கள் கோத்திரங்கள் எல்லாம்
ஆமா ஆமையா.
பட்டி வருகை பல்பானை பொங்க வேணும் என்று என் தாய் அம்பிகை அபிராமி அம்மாளை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமா ஆமையா.
அப்படியாகவே கோபாலக்கண்ணன் குழந்தைகளை எடுத்துக்கொண்டு
கண்ணன். ஆமா
அந்த அரவமான பாம்பு புத்துக்குள்ள சென்றாங்க.
ஆமா.
அப்படின்னா யாராக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆபத்துனா விட்டு வைப்பாங்களா ஐயா?
சரி, விட மாட்டாங்க விட மாட்டாங்க.
காக்கைக்கானாலும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்கள் இல்லையா?
ஆமா.
கருடாழ்வார் வந்து ஒரு முட்டையிட்டு முட்டையை அடைகாத்து இருபத்தோரு நாளையில கோழி வந்து குஞ்சு பிரிக்கும்.
என்ன? ஆமா. அவன் பொழு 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 பொழுன்னு இறக்கிறோம்.
ஆமா, அது யாரை விட்டு வைக்க சொல்லலாம்?
என்னன்னே அது யார் நல்ல வாயாடியா இருக்காங்களோ அந்த ஆள் வச்சாதான் பொழு பொழுன்னு பொறிக்குமா.
ஆஹ் அப்படி இருபத்தோரு நாளையில முட்டை குஞ்சு பொறிச்சு குஞ்சியை அடை விட்டு கீழே இறக்கி விடுவாங்க.
சரி. ஆமா
அப்ப அந்த கருடாழ்வார் வந்து கோழி குஞ்சிய அகாய மார்க்கமாகவே பறந்து தூக்க வருவாராம்.
ஆமா. பிள்ளைய எடுக்க வரும் பத்தியலா?
வரும் வேளையில அந்த கோழி என்ன பண்ணு தெரியுமா?
ஏ அப்ப என்னையும்
அந்த கழுகு பறக்கு வேகத்துக்கு கோழியும் சேர்ந்து பறக்குமா மேல
சிறகு தட்டி போய் பறந்து தட்டிடுமா,
பறந்து தட்டி விட்டுருமா குஞ்சிய கீழே.
கீழே போட்டு போயிரும்ல.
அண்ணா கருடாதான் மேல பறந்து போயிடுவாரு.
வந்துருவாரு,
அப்ப அந்த கோழியே குஞ்சியை விட மாட்டேங்குன்னா பிள்ளைகளை விட முடியுமா ஐயா?
விட மாட்டுக்க. ஆ என் பிள்ளை என்னன்னு சொன்ன சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ.
அதானே. அரவமான பாம்புக்கு பிள்ளையா பிறந்தாயன் தாய் அம்பிகை அபிராமி அம்மா.
ஆமோ
அப்படி பிறந்திருக்கும் நேரத்தில சக்திவார்கள் எட்டு பேர்களையும் எடுத்துக்கொண்டு
என்ன என்னம்மா எடுத்து கொண்டு
அப்படி எங்க எங்க வாராரானால் எம்பெருமாள் நாராயணன் கைலாச வாசலுக்கு கடவுளோட பதியவர்க்கு ஆதிவள்ளி கைலாசம் அரணாரோட இடமாதற்கு வார வெள்ளி கைலாசம் பகவானோட பதியதற்கு ஏகவெள்ளி கைலாசம் ஏக வெள்ளி அது ஈசனோட அப்படி நாராயணன் கோபாலன் அட்டகாளி எட்டு பேரை கைலாசம் தன்னாதியில வடக்கு கோட்ட வாசலுக்கு வடக்கு கோட்ட வாசலுக்கு கொண்டு வரார் குழந்தைகளை. ஓடு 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 ஓடு. அப்படியாகவே இருக்கும் வேளையில் கைவேங்கிற மலையிலே
ஆமா
ஆமா
வடக்கு கோட்ட வாசலுக்கு குழந்தைகளை கொண்டு வந்தார் பெருமாளாகிய கோபாலக்கண்ணே.
ஆமா
வடக்கு கோட்ட வாசலை கொண்டு வருகின்ற வேளையில நான் பாருங்க தங்கையே அம்மா பார்வதி,
வேலையில என்னம்மா? ஏ பார்வதி,
நீ சொன்னார் போன்று குழந்தைகளை கொண்டு வந்து கைலாசபதியிலே வடக்கு கோட்டை வாசல வச்சிருக்கேன்.
சரி வச்சிருக்கேன் வச்சிருக்கேம்மா.
சரி
நீ வா,
இனி ஓம்பாடு அந்த குழந்தைகள் பாடு.
வாமா, வந்து பாருமா வந்து பாருமா.
நான் அண்ணன் கண்ணை இன்னா போறேன் கடலை தேடி.
நான் என் வேலையை முடிச்சுட்டு போறேன்னா
அப்ப பெருமாளாகிய கண்ணன் சென்ற அப்புறமாக என் பராசக்தியாம் உலகமாலா பார்வதா தேவி பிள்ளையுடைய அழகை பார்ப்பதற்காக
என்னென்ன என்ன என்னம்மா? ஆமோ
அடடே சத்தியான பார்வதியா சத்தியான பார்வதியா ஆதிவள்ளி கைலாசம் வடக்கு கொண்ட வாசலுக்கு வாராள பார்வதியா வாரபோது அட்டகாளி எட்டு பேரும் அன்னையா வீராமி அம்மா முத்துமாரி முத்தாரம்மா முப்பூடாரி காளியம்மா அழகு முத்து மாலையம்மா காளியர்கள் எட்டு பேரும் உச்சினி மாகாளி சக்தி பேர்கள் எட்டு பேரும் அழகோடு இருப்பார். அழகை கண்ட வேளையில சக்தியான பார்வதியா என்னதாலே மனமதியில ஐயையோ ஐயையோ இந்த குழந்தைகள் இப்பவுமே இப்படி ஒரு அழகோடு இருக்காளே, நாளை ஒரு காலத்தில
ஆமா ஆமா. என்ன என்னம்மா இருக்காள இருக்காள ஆமோ
வளர்ந்த வாலிப பெண்ணாக இருப்பாளையானா
ஆமாண்டு
எப்பேற்பட்ட ஒரு அழகோடு இருக்க மாட்டான்.
இருப்பாள இருப்பாள
பார்வதி நாம பயிரா வந்து முளைத்திருக்க
முளைத்திருக்க
இவ அக்காலங்க எட்டு பேரும் கீரைக்கு சக்களத்தி கிட்டி வச்சு முளைச்சிருக்காள.
முளைச்சிருக்காள அம்மா.
எந்த சக்தியான பார்வதியா அரி வெள்ளி கையில குழந்தைகளை கண்டால குழந்தைகளை அழகை கண்டு எதையா பார்வதி என்னால எண்ணமல்ல எண்ணமல்ல அப்படி அங்க எல்லுவாள மலமொழில வளமொழி என்னால் ஒரு எல்லாமல்ல ஆதி பராசக்தி உலக மாதா பார்வதி
ஆமா ஆமா
குழந்தையிலே இப்பேற்பட்ட அளவோடு இருக்காள.
ஆமா
ஆயிரம் நாவுகள் படைத்ததோரு
ஆமோ
ஆதிசேடனால சொல்ல முடியாத அளவோடு இருக்கார் நேவிராமி அம்மா காளியர்கள்.
காளியர்கள்
பகவான் பார்த்தாருன்னா சும்மா இருப்பாரா?
விடமாட்டார விடமாட்டார.
தன்னை மறந்து குழந்தைகளை நாளை ஒரு காலத்திலே மணமுடிப்பார் என்று
ஆமா சாமி
இந்த எட்டு பேரு கைலாசத்துல இனி இருந்தாலேயானா நாமளுடைய தாலிக்கு தான் இடைஞ்சல் வந்து சேரும்.
இருந்தார்களே. ஆனா எனக்கெல்லாம் இடைஞ்சல் வந்து சேரும்.
அவன் பெண்கள் பாருங்க, என்னத்தனால விட்டு கொடுத்துருவாங்க.
என்ன என்ன சரி.
நகை நட்டு பொண்ணும் பொருள் என்னத்தை வேணாலும் விட்டு கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா.
ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
என்னது என்னதுன்னு
கழுத்துக்குள்ள தொங்குது பாருங்க அரைமலை கயிறு.
கயிறு என்ன கயிறுன்னு
ஆ, கருப்பக்காரி.
அரைமலை கயிறு என்ன கயிறியா?
அது
ஆ
ஆ, கருப்பு கயிறு.
கருப்பு கயிறு, கணவன் போட்ட கயிறு.
ஆ,
ஆமா, அதான் சொல்லியிருக்கான்.
என்ன
நல்லவனோ கெட்டவனோ புருஷனாகி போனா
கழுத்துக்குள்ள கருப்பு கயிறை முதல்ல கிட்டதாங்க.
ஏன்னா போடக்கூடியது கரெக்டு தான் அதான் போடுவோம்.
ஆ, மஞ்சள்.
ஆமா ஆமா, அதான் சொல்லியிருக்கேன்.
அதான் கேட்க
என்ன?
நல்லவரோ கெட்டவரோ புருஷனாகி போனா இப்ப நான் குளிக்கும் மஞ்சளுக்கு அவர் காவக்காரர் ஆனா.
ஆமா, ஆடி ஆ,
அதனால நல்லவரோ கெட்டவரோ புருஷன் கட்டின கயிறு எவ்வளவு விட்டு கொடுப்பாளா?
அது எங்க விட்டு கொடுப்பாங்க?
என் புருஷனை அங்க அங்கிட்ட கிட்ட என்ன சொன்ன இல்லையா?
ஆ,
கலத்தி போட்டே கிட்டதாலும் பிரச்சனை இல்லை.
சில மகாராஜ் பற்றி சண்டை வந்தா கலட்டுதா?
தண்ணி தெளிச்சுல விட்டுருக்கு.
ஏன் கலத்தாருன்னா அப்படி கவரிங்கிற போட்டிருக்கான்.
என்ன அத சொல்லுங்கண்ணே.
பொசு பொசுன்னு அப்படி கழுத்தை போட்டு சுத்தி சுத்தி அரைச்சிக்கிட்டு இருக்கு.
பூரா கவரிங்கள கொடையில அரிப்ப பாத்தியலோ அப்பப்பா
அப்ப ராத்திரில அரிப்பு தாங்க முடியல. அதாங்க கழுத்தை ஆண்ல தொங்க போடுதான்.
போடுறதா?
அப்படியே கலந்து தூக்கி மாட்டிக்கிட்டுதான்.
தங்கம்னா போட மாட்டா,
ஆஹ் தங்கம்னா விட்டு வைக்க.
அது எப்படி போடுவா?
ஆகையினாலே என் ஆதிபராசக்தி பார்வதி
ஆமோ, இது என்னன்னா
மறுபடியும் அண்ணனாகிய கண்ணனை அழைத்த, அண்ணா நாராயணா, இந்த பிள்ளைகளை நீ எப்படி எங்கள் கைலாய மலைக்கு எடுத்து கொண்டு வந்தாயோ அதே போன்று மறுபடியும் எடுத்து செல்வதற்காக கண்ணனை அழைத்தான்.
அழைத்த நாராயணா கொண்டு வந்தாயோ அழைத்த என்ன?
கண்ணன் சொன்னாராம், தங்கையே பார்வதி, இந்த பிள்ளைகளை நான் எடுத்து வருவதற்காக நான் அண்ணன்பட்ட சங்கடம் ஒன்னா ரெண்டா உனக்குன்னு சொல்றவளுக்கு
ஏ பார்வதி, ஆமா வாடி சொல்லிட்டு இருந்துருத.
அவன் நாகராஜா பிறந்தாலே படத்தை வைத்து ஆடி வந்து கொத்த வந்தான்.
விரட்டுதாரு விரட்டுதாரு
விரட்டிக்கிட்டே நிக்காரோ.
விரட்டுக்கிட்டே நிக்காரு. நீ வாட்டி சொல்லிட்டு இருந்திருந்த அண்ணன் படுத்த பாடு உனக்கு தெரியுமாத்தா? என் தாய
அது நாகக்கல் இருக்கிறாளே, அதோட சும்மா இருந்தா அவன் அதுக்கு மேல வரான்.
என்ன அவ சும்மா இருக்க மாட்டாளா? உங்க மைனியா?
ஆஹ் ஆமா.
ஆமா ஆமா ஆமோ,
ஆகையினால இந்த பிள்ளைகள் எட்டு பேர்களே இனி ஒரு கணம் கைலாசத்தில் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது அண்ணா.
நீ எப்படி கொண்டு வந்தாயோ அப்படி எடுத்து சொல்ல சொன்னாலாம் பார்வதி.
என் வீட்டுக்காரர் போவாத இடத்துல கொண்டு போய் போட்டுரு, இல்லைன்னா என்னை கொன்னுரு.
முதல்ல பகவானுக்கு உங்க அந்த ரகசியமே தெரியக்கூடாது.
பிள்ளைகளை நீ எடுத்து வந்தா என்னமோ சொல்லிடாத.
ஆஹ் பகவானுக்கு தெரியாமல்
ஆமா எமனா ஆமோ
தெய்வ ரகசியங்களாகவே எடுக்க சொன்னாளாம் பார்வதி.
ஆமா சாமி,
அப்ப மாயவனாகிய கண்ணன் பார்த்தார், இந்த பிள்ளைகளை நாமல் எங்கே எடுத்து செல்வது?
இது என்னம்மா? ஆமோ
நாமளே எடுத்துக்கொண்டு வளர்த்தாலும் கொஞ்ச காலம் தானே சத்தியமாகவே வளர்க்க முடியும்.
ஆமா,
நாளை ஒரு காலத்துல வளர்ந்த வாலிப பெண்ணா இருந்தாலே ஆனா வளர்க்க முடியுமா?
வளர்க்க முடியாதுல பொம்பளை பிள்ளைகள்
அதுவும் ஆண் குழந்தையா இருந்தா வளர்த்துடலாம்.
வளர்த்துடலாம வளர்த்துடலாம
பெண் குழந்தைகள் இல்லாம எட்டு பேரை வச்சு பாதுகாக்க முடியுமா?
முடியவே முடியாதுன்னு.
என் பெருமானாகிய கோபால கண்ணே
ஆமா ஆமா,
பகவான் போகாத இடத்திலே கொண்டு குழந்தைகளை விட வேண்டும் என்று.
என்று
பகவான் போகாத இடம் எந்த இடம் இருக்கு?
பகவான் போகாத இடம்னா பகவான் இந்த டாஸ்மார்க் போவாரனே.
ஆஹ்
நான் முதல்ல அங்கதான் பத்து
அதெல்லாம் போவாரு, முதல்ல அங்கதான் போவாரு.
உங்க வாயை கொண்டு தாமிரபரணி தண்ணியில கொண்டு கழுவுங்க.
அது அப்பளே கழுவிட்டேன், மதியம் போயிட்டு வந்தோன்னே. ஆமா ஏனே அப்ப அந்த கடைக்கும் போவாரா?
ஆஹ் என்னையா அவன் முதல்ல பகவான் போட்டாவ போட்டு முத பத்தி சூடம் பொருத்தி முத போனி அவர் தான் நடக்கு.
ஆமா. அப்போ
அப்படின்னா க- கருவாட்டு கடைக்கு போ- போனா
கருவாட்டு நல்லா இருக்கும்.
கருவாடு மனம் ஐயா அப்பா அந்த கடையத்துல உள்ள வரும்போது
கருவாடுனா போதும். கருவா
அந்த மனத்துக்கே முடியாதாரியா.
அப்ப கருவாட்டு கடைக்கும் பகவான் போவாரு.
அம்மா
அப்ப இந்த கருவ புருஷன் போவாரா?
என்னது
இந்த இது பால் காய்ப்பு வீடு.
பால் காய்ச்ச வீடு.
பால் காய்க்கு விடு சொல்லுங்கய்யா.
ஆமா ஆமா.
அப்ப அந்த வீட்டுல முதல்ல பிடிக்கிறது யாரை பிடிக்கிறாங்க?
குடி பிள்ளையார அது அவள் தானே.
ஆஹ் அப்ப பகவான் அங்கேயும் போதான் செய்வாரு.
அப்ப பகவான் அங்க போகலன்னா பால் பொங்காது,
பிறகு
ஆ
கண்ணுதான்.
கண்ணு தான் பொங்கும்.
ஆமா.
பகவான் இல்லைன்னா உலகமே கிடையாது.
அப்ப இந்த சடங்குட்டுக்கெல்லாம் போறார
பம்முன்னா அங்க பால் பொங்கிட்டே இருக்கு. ஜாகிரதை ஜாகிரதா.
பால் சாயால போய்கிட்டே இருக்கா.
ஆமா ஆமா.
அப்ப பகவான் இல்லைன்னா உலகம் கிடையாது.
கிடையாத.
பகவான் போகாத இடம் ஒரே ஒரு இடம் இருக்கு.
எந்த ஊரு? எந்த ஊரு?
எந்த ஊரா?
ஆ சரிண்ணே.
என் ஊரு கிடையாதுயா. பகவான் போகாத இடம் உலகத்திலே ஒரே ஒரு இடம் எது தெரியுமா?
எந்த இடம்?
அதுதான் சந்தனமாஞ்சோலை.
பாத்தியலா பாத்தியலா?
என்ன?
என்ன காரணம் அங்க போக முடியாது?
பத்தியா ஐயா?
அம்மா கேட்கணும்ல.
கேட்க அப்படிதான் கேட்கணும். அங்க ஏன் போக மாட்டாருன்னா சந்தனமாஞ்சோலை.
என்ன காரணம்?